வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Tamil season nine Joker versus Imadh அப்படின்னு சொல்லி ஒரு புரளி கிளம்பியிருக்கு. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம ஃபேக்டாக பார்க்க போகிறோம். ஜோக்கரை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதாவது அடிச்சு விட்டாருன்னா என்ன மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அடிப்பார். பட் இமாத் வந்து ஃபேக்டை நிறைய சொல்லுவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் இதெல்லாம் தாண்டி இங்கே ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு போட்டி நடக்க போகிறது அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி அவர்களே வச்சு செய்வாங்க. நம்ம கோர்ட்டில் கேஸ் எல்லாம் போட போறோம் அப்படின்லாம் கூட சொல்லுவார் நம்ம Joker. அப்படிதான் நடக்கும், என்ன பண்றது? அதாவதுங்க bigg boss டீம் வந்து சில தவறுகள் செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் முன்னாடி ஒரு கோர்ட்டில் கேஸ் எல்லாம் போட்டு அசீம் அவர்கள் ஓட்டே ஓட்டு கவுண்டிங்கே தப்பு அப்படின்லாம் கேஸ் எல்லாம் போட்டு எங்களெல்லாம் இழுத்து விட்டதில்ல. ஏன்னா அவர் அசீம் சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுனால இப்படிலாம் இழுத்து விட்டவர் இன்னைக்கு பிக் பாஸ்க்கே இல்லைங்கிறாங்க, வைல்ட் கார்டில் போறாரு அப்படிங்கிறாங்க. போட்டோம், வரட்டும், பாத்துக்கலாம். ஆனா இமாத் வந்து உள்ள போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இமாத் வந்து உள்ள போகலைங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறதுங்க. அதனால அதுக்கு அவருக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இருபத்தி ஏழாம் தேதி சென்னைக்கு வருகிறார். ஆனால் வேற ஒரு வேலையா வர்றாரு, வந்துட்டு அடுத்த நாளே போயிடுறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த செய்தி. ஸோ இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Welcome welcome Rajkumar, welcome Vineeth Vasanth. வாங்க sir. First time text you last few இயர்ஸா உங்க லைவ் பார்க்குறேன் from U K. Oh thank you thank you Vineeth, thank you thank you, super super. இப்போ கூட நான் கேபிஒய் பாலா லண்டன்ல நடந்த நிகழ்வு பற்றி கூட இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டிருந்தேன், ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி. Thank you Vineeth. எங்கே லண்டன்ல எங்கே இருக்கீங்க? சாரி, யூகேல எங்கே இருக்கீங்கன்னு கேட்கணும், லண்டன்லன்னு சொல்லிட்டேன். Okay, welcome welcome. So அதாவதுங்க இப்போ கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு நிறைய வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் கன்ஃபர்மேஷன் லிஸ்ட்டில் வராங்க. பட் ஒரு சிலர் வந்து நான் வந்து இந்த தடவை ரிவ்யூ பண்ண போகிறது இல்லை அப்படின்லாம் ஒரு பொருளை கிளப்பி விட்டு அதில் சில விஷயங்களை தனக்கு சாதகமாக கொண்டு வருகிறார்கள் அப்படின்லாம் பார்த்தேன். அப்படி ஏதாவது நடக்க போதா என்ன இருக்கு? உள்ள விட்டாலும் அவர் எப்படி பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதாவது இல்லைங்கிறது இருக்கும்பாரு, இல்லை இருக்குங்கிறது இல்லைம்பாரு, அதுதான் அவரோட இது. ஸோ நம்ம நேற்றுக்கு சொன்ன மாதிரி A V shoot done by some கஸ்டன் contestants. ஒன்று mister world Manikandan, Insta influencer Aurora Sinclair, அதான் அவங்க தான் பலூன் அக்கா, டான்சர் ரம்யா ஜோ, இவங்கெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு ஒரு செய்தி வருது. இன்னொரு ரெண்டு மூணு பேருக்கு முடிச்சிருக்காங்கிற செய்தியெல்லாம் வருது. அதே போல் இவர் வந்து பிரதீப் வந்து ஊரில் இல்லை, அதனால புதன்கிழமை தான் வராருன்னு நினைக்கிறேன். புதன் வியாழக்கிழமை தான் வர்றாரு. வந்ததுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ண போறாரு அப்படின்லாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதே போல் கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல வந்து சிடபிள்யூசி உமர் இருக்கார், உமர் லத்தீஃப், ஜனனி அசோக்குமார், நேஹா மேனன், ஃபரீனா ஆசாத், புவி அரசு, மிஸ்டர் வேர்ல்ட் மணிகண்டன், அரோரா சின்க்ளேர், அப்புறம் ரம்யா ஜோ இருக்காங்க.
ஒரு எட்டு பத்து பேர் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. விஜய் பார்வதி, விஜய் விஜய் சோபனா கூட சொல்றாங்க. பட் விஜய் சோபனா வரலையோன்னு ஒரு சந்தேகம் வருது எனக்கு. வந்தப்பறம் நான் சொல்றேன். யுவன் மயில்சாமி அண்ட் ஸ்ரீகாந்த் தேவா ரெண்டு பேரும் ஆப்டட் அவுட் அப்படின்னு சொல்லி செய்தி வருது. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இல்ல யுவன் யுவன் வராரு, யுவன் மயில்சாமி வந்து கண்டிப்பா வராரு அப்படிங்கிறாங்க. கன்ஃபார்ம்டா உள்ள வராத வரைக்கும் நமக்கு அது தெரிய வராது அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் இவரு விஜய் சேதுபதி அவர்கள் வச்சு செய்யணும் எல்லாரையும். அது வேற ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. கண்டஸ்டன்ஸ் வர்றவங்க ஒரு பக்கம்னாலும் சீசன் செவன் எயிட் மாதிரி இருக்காது அப்படின்னா நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? Welcome welcome Satish வாங்க, welcome Hema Hemalatha வாங்க வாங்க வாங்க. சீசன் செவன் எயிட்டோட இது சூப்பரா இருக்கும் அப்படின்னா நான் சொல்லிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள் முன்னாடி. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா செலெக்ஷன் ஆஃப் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறேன். நான் சொன்ன கண்டஸ்டன்டே நிறைய பேர் வரலங்கிறாங்க. இது என்ன அநியாயமா இருக்கு, இப்படி போச்சுன்னா கஷ்டமாச்சே அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய பதிலெல்லாம் இருக்கும். என்ன பண்றது, சில நேரங்களில் அப்படிதான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. பட் பார்க்கலாம், இது ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. உள்ள வரலாம், வராம போகலாம், எப்படி வேணா நடக்கலாம். பட் ஆனா எனக்கு தெரிஞ்சு சில விஷயங்கள் சிலர் வராங்க. பட் அது நம்ம இன்னும் ரிவீல் பண்ணல. பட் அடுத்த வாரம் பண்ணிடலாம். பட் இமாத் அவர்கள் வரலங்கிறது கிட்டத்தட்ட முடிவாச்சு. நான் இவர் ஹரிக்கிட்டையும் பேசியிருந்தேன். என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மேரேஜுக்காக வராருங்க, அடுத்த நாளே கிளம்பிடுறாருங்க, யாருங்க இந்த பொருளையெல்லாம் கிளப்பி விட்டது அப்படிங்கிற. உடனே அது ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க லட்சுமி மேடம், அதை அதை தான் பார்த்தேன். அந்த ட்வீட்ல என்ன போட்டிருந்தது அப்படின்னா, அதாகப்பட்டது இந்த உலகில் இந்த நான் யார் நீ யார் என்று உலகிற்கு காட்ட நான் வெகு தூரத்தில் இல்லை, கூடிய விரைவில் வரேன் அப்படின்லாம் போட்டிருக்காரு ஒருத்தர். அதாவதுங்க, நீ என்ன வேணா போடு, என்னன்னா பண்ணு, ஆனா ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா செய்ய முடியாது, அவ்வளவுதான். ஆமா, பண்ற சில நேரங்களில் அப்படிதான் இருக்கு. பட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து இன்னும் பெருசா ரிவீல் ஆகல. பட் வர வியாழக்கிழமை அன்னைக்கு தெரிஞ்சிடும், வியாழன் வெள்ளியில தெரிஞ்சிடும். இருபத்தி ஏழு இருபத்தாறு இருபத்தி ஏழு தெரிஞ்சிடும் கன்ஃபார்ம்டா. நம்ம ஒரு பதினெட்டு பேர் லிஸ்ட்டை சொல்லிடலாம். கண்டிப்பா வந்துடும், கண்டிப்பா வந்துடும். பட் அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கலாம், லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த லிஸ்ட் சொல்லிட்டேன் இல்லையா, அந்த புது லிஸ்ட் சொல்லிட்டேன். யார் யார் சொன்னேன்? மிஸ்டர் வேர்ல்டு மணிகண்டன், அரோரா சின்க்ளேர், இவங்க ரம்யா ஜோ, புவி அரசு, ஃபரினா ஆசாத், நேஹா மேனன், ஜனனி அசோக் குமார், சிடபிள்யூசி உமர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அது இல்லாம ஷார்ட், இவங்கெல்லாம் கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் இந்த எட்டு பேரும். அது இல்லாம நமக்கு வந்த ஷார்ட் லிஸ்ட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து ஆக்டர் கலையரசன், கலையரசனும் ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவருமே கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அது மாதிரி டேரக்டர் பிரவீன் காந்தி, அவர் வந்து எந்த கட்சியில் இருக்காரு எனக்கே ஒரு குழப்பம். நான் வந்து முதல்ல பிஜேபி இல்லை அவர் காங்கிரஸ்ல இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இதுல இருக்காருன்னு தெரியல. அப்புறம் கரகாட்டக்கார கரகாட்டம் டான்சர் பரமேஸ்வரி, அதுக்கப்புறம் க இவங்க உங்க பேர் என்ன, இன்னொரு டான்சர் கூட எடுத்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ. இந்த மூணு பேர்ல ரம்யா ஜோவை செலக்ட் பண்ணிட்டாங்க, இந்த ரெண்டு பேரும் நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுபோல டிரான்ஸ்ஜெண்டர் விஜே வைஷு பேரும் அடிப்படுது. அதுக்கப்புறம் மதுரை முத்து, ஈரோடு மகேஷ்னா வருஷம் வருஷம் அடிபடுறது, பட் அவங்கெல்லாம் வரமாட்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுல இன்ஸ்டா இன்ஸ்டா ஃப்ரேம் திவாகர் கூட ஆடிஷனுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. பட் அவர் ரிஜெக்ட் ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. சீரியல்ஸ் பவித்ரா லட்சுமி பேரும் அடிபட்டது. தேஜு அஸ்வினி ஆக்ட்ரஸ், அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் பிரியாராமன், பிரியாராமன் இப்போ சிடபிள்யூசியில் இருக்காங்க, அவங்களுமே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருது. ஸோ இது எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். பட் அதுல இன்னும் not yet confirmed அப்படிங்கிறதா நிறைய லிஸ்ட் இருக்குங்க. பட் இதுல இன்னொரு ஷார்ட் லிஸ்ட் வந்தது வந்து ஒரு நிமிஷம், இன்னொரு பெரிய ஷார்ட் லிஸ்ட் வந்திருக்கு. லொல்லு சபா ஜீவா, அப்புறம் கிருஷ்ணா சில்பா சிப்பி சிப்புல இருந்து, அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் பாடினி குமார், பாடினி குமார் வராங்கன்னு சொன்னாங்க, ஆனால் வரலன்னு சொல்லி அவங்களே போட்டதா சில செய்திகள் வருது. Actress Aishwarya Bhaskaran last year ஆடிஷன்ல வந்தவங்க. அப்புறம் Anthonydasan singer, actor Raj Ayyappa, singer Pooja, singer Sathya Mahalingam, comedian Kathu Karuppu Kalai. Kaathu Karuppu கலையெல்லாம் கூப்பிடவே இல்லைன்னு நினைக்கிறேன், அது சும்மா டம்மின்னு நினைக்கிறேன். அதே போல அகரி அகோரி கலையரசன் வரலங்க. நான் இன்னொரு ஆக்டர் கலையரசன் சொன்னேன் இல்லையா, அவர் தான் வராரு. இதுதான் காத்து கருப்பு கலை, இந்த கலை அந்த கலைன்ட்டாங்க. கடைசியில பார்த்தா அவர் கலையரசன் தான் வராரு. ஸோ அவ்வளோதாங்க லிஸ்ட், வேற எதுவும் பெருசா இல்லை. பட் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேரை பேரை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட இன்னும் லிஸ்டா இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. ஆமா, இப்படி ஏகப்பட்ட பேரை நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அதே போல கேபி இவரு கேபி ராஜவேலு, ஸ்ரீகாந்த் தேவா அவர் வரலன்ட்டார், ராஜவேலு வரலன்னு சொல்லிட்டாரு, உமேர் சொல்லியாச்சு, அகமது மீரான் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டு அப்படிங்கிறாங்க, Janani Ashokkumar confirmed, Puviyarasu confirmed, Neha Menon confirmed, Yuvan Mayilsamy கன்ஃபார்ம்டுனாங்க. ஆனால் அவர் வரலன்னு சொல்லி சமீபத்திய செய்தி வருது. அதே போல ஸ்ரீகாந்த் தேவா வேண்டான்ட்டாரு அப்படின்ற செய்தி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேர் சொல்லிட்டோம் நம்ம. அதே போல விஜே பார்வதி, விஜே சோபனாவும் not yet confirm இருக்கிறாங்க. அவங்க இந்த வாரம் சனிக்கிழமை தான் அந்த ஏவி கன்ஃபார்ம் ஆகும், அதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்ட்டாங்க. ஸோ அது ரெண்டும் பெண்டிங்ல இருக்கு. அதே போல அம்பானி சங்கர்னு அந்த தங்கமகள் நடிச்சார் இல்லையா, அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. Rani Kumari dancer, serial actress Archana Kumar, Vijay Jagan, R J Ram, இவங்க பேர்லாம் அடிபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். பட் இதுல இருந்து எத்தனை பேர் வர போறாங்க, அட்லீஸ்ட் அந்த பதினெட்டு பேர் இதுல இருந்தா வருவாங்களா இல்ல வேற எங்க இருந்தாவது வர போறாங்களா அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டி இருக்கிறது. பட் இப்ப Joker வந்து இதுல வர போறாரு, அவர் இப்ப லான்ச் டேல வரல, வைல்ட் கார்டில் வர போறாரு அப்படின்லாம் செய்தி வருது. அதாவதுங்க யார் எப்படி வந்தாலும் சரிங்க, பட் வச்சு செய்ய போறது உறுதி அப்படின்னு உறுதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம்.
ரம்யா ஜோ பாடினிகுமார் கன்ஃபார்மா சார்? ரம்யா ஜோ கன்ஃபார்ம்டு ராஜ்குமார், ஆனால் பாடினிகுமார் தெரியல. ரூகேஷ் குணசீலன் வாங்க welcome. Well just Tamil வாங்க welcome. வணக்கம் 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 வாங்க. ஸோ இது மாதிரி அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு கொலாபரேட்டடாக தான் போயிட்டு இருக்கு இது வரைக்கும். ஆனால் நம்ம ஒரு எட்டு பத்து பேர் சொல்லிட்டோம், இன்னொரு எட்டு பேர் தானே வந்துடும், அவசரப்படாதீங்க. ராஜையப்பா கமிங். ஆமாம் ஆமாம், அவரோட பேர் வந்து லிஸ்ட்டாக வந்திருக்கு அஜித், லிஸ்ட்டாக வந்திருக்கு. பட் ஆனால் இன்னும் not it confirm confirm வரட்டும் வரட்டும் வரட்டும். அதான் சொன்னேன், சனிக்கிழமை கிடைச்சிடும். நம்ம சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை கிடைச்சிடும். அதாங்க அவர் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரிங்கிறாங்க, லிஸ்டே இல்லைங்கிறாங்க, இல்லை இல்லை வந்தாலும் லான்ச் டே வந்துருவாருங்கிறாங்க. இன்னும் சரியான ஒரு கன்ஃபர்மேஷன் வரல. பட் வந்தால் நல்லா பண்ணால் நல்லா பண்ணாங்கன்னு சொல்ல போகிறோம், இல்லை ஒரு மாதிரி பண்ணால் ரைட்டு விட்டுற வேண்டிதான் நம்ம வானத்தை. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். மோதி பார்த்துடலாமா அப்படின்னு ஏதோ நடக்க போகுது போல இருக்க, பார்ப்போம். பாலா இஷ்யூ யாருக்கு ஸ்டாண்ட் பண்ணீங்க? பாலாக்கு தாங்க. Bala, I support Bala always. ஏன்னா அது தப்புங்க. ஒருத்தன் நல்லது பண்றான் அப்படின்னா அவனை போய் நம்ம கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது அதெல்லாம் தவறு. நான் எப்பவுமே அதாவது ஒரு துண்டு செய்யறாங்க அப்படின்னா அதை கீழமைப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது. அவங்கள கேவலப்படுத்தி என்ன சாதிக்க போறோம்னு சொல்லி என்னோட சப்போர்ட் வந்து அவருக்கு தான், பாலாக்கு தான். நான் அதுவுமே போட்டிருக்கேன். அவரு லண்டன் நிறைய நாடுகளுக்கு போறாரு, அங்கேயும் மக்கள் ஹெல்ப் பண்றாங்க. ஒரு சிலர் செக் கொடுக்குறாங்க, ஒரு சிலர் கேஷா கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்து அவர் ஹெல்ப் பண்றாரு. அது அவரோட உரிமை. யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தெரியும் யாருக்கு என்ன ஹெல்ப் பண்றாரு. அவர் ரிப்போர்ட்டா அனுப்புறாரு போல் இருக்கு. அந்த வீடியோ எடுக்கிறது அதுக்காக தான் எடுக்கிறாரு நினைக்கிறேன். அதனால அவர் பண்றதை வந்து நம்ம இது பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நானும் யோசிக்கிறேன். பார்க்கலாம், let's see. நம்ம வந்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுத்த ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பாட்டு பாட போகணும். மக்களை பார்க்குறோம்னா லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. ஆமாம், நம்ம யூஸ்வல் நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறதுக்கே நேரம் இல்லைங்க. நான் புது ஃபோட்டோ ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன், டைமே இல்லை. இவங்க தான் பாடினி குமார், ஏற்கனவே சொல்லிட்டோம். அகமது மீரான், சோபனா, ராஜவேலு வரலன்ட்டாரு. ஜனனிகுமார் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அதே போல் இப்போ இவங்க அரோரா அரோரா அண்ட் லக்ஷ்மி பிரியா. லக்ஷ்மி பிரியா ஐயோ பிக் பாஸா என்ன விட்டுருங்கப்பா அப்படின்ட்டாங்க. இவங்க வந்து பலூனாக்கா, பலூனாக்கா தான் அரோரா. ஓகே. ஃபரீனா ஆசாத், ஃபரீனா ஆசாத் பயங்கர தெம்புல இருக்காங்க, கலக்கிடலாம் தரும் அப்படின்னு வராங்க. என்ன சொதப்ப போறாங்களோ தெரியல, வந்தாதான் தெரியும். அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கு. இது அக்ஷிதா வரல. ஆமா, இது நேகா, ரெண்டு நேகா நினைக்கிறேன். இதுல ஒரு நேகா, அந்த இந்த நேகா வலது பக்கம் அந்த ஒயிட் ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காங்களா அவங்க வராங்க. அதே போல ஷபானா வரல, இவங்க வராங்க, ஃபரீனா வராங்க. விஜே பார்வதி வராங்க, தீபக் ஒய்ஃப் வரல, சிவரஞ்சினி அவங்க வரல. அதே போல வினோத் பாபு வந்து வைல்ட் கார்டில் வருவார் அப்படின்னு சொல்லி சில செய்திகள் வருது, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. புவி அரசு கண்டிப்பா வராரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்வதி வராங்கன்னு சொல்லியாச்சு. உமர் வராருன்னு சொல்லிட்டோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் நிறைய பேரோட லிஸ்ட்டு பெண்டிங்கில் இருக்குங்க. பெண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். நான் இன்னும் நல்ல ஃபோட்டோ ஆட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன். நம்ம போடுற ஃபோட்டோ இப்போ கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஜேபிஜியில் இல்லைன்னு சொல்லிட்டு வரமாட்டேங்குது. வேற ஒன்றும் இல்லை. ஓகே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். என்ன சொல்கிறீங்க? வாட்ஸ்அப் லிங்க் போ வாட்ஸ்அப்பில் லிங்க்கா நான் போடலைங்க. இதை முடிச்சு நம்ம பாட்டு பாட போயிடலாம். மீண்டும் உங்கள் முன்னால் முத்துக்குமரனின் விருதுகள். அப்படியா? வாங்க வாங்க. இல்லை இல்லை, முத்துக்குமரன் பற்றி நான் இப்போ கூட பேசிட்டு இருந்தேன் ஒரு நண்பர்கிட்ட. நல்ல கண்டஸ்டன்ட் தான், பட் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அது இல்லைங்கிறது தான். இல்லை இல்லைங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் இப்போ அசீம் அளவுக்கு பண்ணாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, அர்ச்சனா அளவுக்கு பண்ணாரான்னு கேட்டாலும் இல்லை. ஆனால் நிறைய அவர் சொதப்பிட்டார், நிறைய தவறுகளும் பண்ணியிருக்காரு. பட் அதுதான் நான் சொன்னேன். பட் எனக்கு முத்துக்குமரனோட தமிழ் பிடிக்கும், அது வேற விஷயம். பட் கண்டஸ்டண்டாக எனக்கு பிடிக்கல அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் let it be. இப்போ அவரோட நம்பர்லாம் கூட இருக்குன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். It's okay. B B start பண்ணால் how much live expect பண்ணலாம்? How much லைவ்னா எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்குறீங்களா? என்ன சொல்ல வரீங்க? அது யூஸ்வலாக இரநூறு பேர் முந்நூறு பேர் வந்துருவாங்களே. சதீஷ் ப்ரோ போங்க, எஸ்டர்டே என்ன சொன்னீங்க? நீங்கள் பேசுகிறேன்னு சொன்னீங்களே. ஆமாம் ஆமாம், வரல அவர் வரல வரல வரல. அதெல்லாம் bigg boss ஆரம்பிச்சா எல்லாம் வந்துருவாங்க. bigg boss ஆரம்பிச்சா வந்துருவாங்க. நம்ம எப்படி ஒரு மூணு நாள் லைவ் டெய்லி போட போகிறோம், அதுக்கப்புறம் மற்றெல்லாம் ரெக்கார்டட் வீடியோவாக போட போகிறோம்லாம் சொல்லிட்டோம். அடித்து துவம்சம் பண்ணலாம் விடுங்க, பார்த்துக்கலாம். வேற என்ன பார்க்குறோம்? வேற என்ன செய்திகள் ஏதாவது இருக்கா? ஒன்றுமில்லை என்றால் முடிச்சு அங்கே போயிடலாமா? யாரும் லிங்கெல்லாம் கேட்டார் ஒருத்தரையும் காணுங்க. விக்கி ப்ரோ கம்மின் அப்படிங்கிறாரு ரூகேஷ். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய நிறைய நாட்கள் இருக்குங்க. அதனால இருபத்தோராம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பத்து அதில் ஒரு அஞ்சு பாஞ்சு நாள் இருக்கு. பிபி பஞ்சாயத்து கண்டிப்பாக இருக்குங்க. லெவன்த் லெவன் ஓ கிளாக் இருக்கு. டென் தேர்ட்டிக்கு முடியும் இல்லையா? ஆமாம், நான் அதுக்குள்ளே ரிவ்யூ பண்ணிட்டு லெவன் ஓ கிளாக் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடும். ஆமாம், துவம்சம் பண்ணுறோம் வாங்க. பிபி பஞ்சாயத்துக்கு தனி வாட்ஸ்அப் குரூப்பே இருக்கு. ஆமாம், ஒன்று வந்து நார்மல் கேள்வி, இன்னொன்று வந்து பிபி பிபி பஞ்சாயத்தில் ஒரு கேள்வி கேட்போம். அதுக்கு யார் ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப்பில் வந்து பதில் சொல்கிறாங்களோ வாட்ஸ்அப்பில் மெம்பராகவும் இருக்கணும். அவங்க இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம டிஷர்ட் கொடுக்க போகிறோம். அப்படி தான் பிளான் பண்ணிருக்கோம். அது நம்ம இவர் சதீஷோட நிறைய பேச வேண்டியிருக்கு, பேசி முடிவு பண்ணிடலாம். வந்துட்டார் ரூகேஷ். சரி, அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச சொல்லலாம். Welcome welcome Rukesh, வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். உங்களுக்கு ஏதாவது செய்திகள் வந்திருக்கா? இவங்க வராங்க அவங்க வராங்கன்னு?
இல்ல ஆக்சுவலி நானுமே வந்துட்டு பார்த்தேன் சார். நான் வந்துட்டு அ Instagramல நான் வந்துட்டு பார்ப்பேன். இவங்க இவங்க வந்துட்டு வருவாங்க. இவங்க இவங்க கன்ஃபார்ம் அப்படின்னு. ஸோ YouTubeல கூட ஒரு சில பேர் வந்துட்டு போட்டிருந்தாங்க.
ஆ.
ஸோ ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு தெரியாதுல்ல. ஒரு சில பேர் வந்துட்டு சொல்றாங்க, நான்லாம் பிக் பாஸ்க்கு வரல அப்படின்றாங்க. அந்த பா யாரு அந்த பாதினி குமாரா? அவங்க வந்துட்டு வரல வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. Because அ அவங்களுக்கு வந்துட்டு வெப் சீரிஸ் அண்ட் மூவிஸ்லாம் வந்துட்டு அப்கமிங்ல வந்துட்டு இருக்கிறதுனால அவங்க வரலன்ட்டாங்க.
யார சொல்றீங்க? யார சொல்றீங்க? யாரு யாரு?
அதான் அந்த பாதினி குமார் அந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ்ல நடிக்கிறாங்களே.
ஹார்ட் பீட் ஹார்ட் பீட்லயா?
ஆ, ஆ.
Okay okay. அவங்க தான் வராங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வரலன்னு சொன்னாங்க. வேற யாரும் வராங்க. ஆனா ஹார்ட் பீட்ல இருந்து யாரோ ஒருத்தர் வராங்க போல இருக்கு.
ஆமா சார்.
அது யாருன்னு தான் தெரியல.
அது நம் அது தெரியல சார். ஏன்னா இப்போதைக்கு வந்துட்டு ஃபரீனா, ஜெனினி அப்புறம் வேற யாரு? ஆக்டர் கலையரசன் அண்ட் then இப்போதைக்கு இவ- இவங்க மூணு பேரும் தான் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சார் நீ உங்களுக்கு தெரியுமா சார், நிறைய சேஞ்சஸ் இருக்கு சார் இந்த தடவை. ஆக்சுவலி நம்ம நினைச்ச கண்டஸ்டன்ஸ் இல்லாம வேற வேற கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு கொண்டுட்டு வராங்க சார். அதாவது இப்ப நீ இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க எ- எத்தனை பேர் அப்படிங்கிறது. ஆனா அவங்க வந்துட்டு எத்தனை பேரை வந்துட்டு ரிஜெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுமே வந்துட்டு நம்மளுக்கு தெரியலல.
ஆமாமா, அது நமக்கு தெரியாது இல்ல. லாஸ்ட் மினிட்ல சேஞ்ச் ஆகலாம். அவங்களாம் வந்தே தீருவாங்கன்னு நம்ம சொல்லலையே, சஜஷன்ஸ் தான் சொல்றோம். அது உண்மைதான். வேற என்ன இருக்குப்பா?
வேற ஒன்றும் இல்லை சார். We எங்க சார் விக்கி ப்ரோ வரலையா? விக்கி ப்ரோ.
விக்கி ப்ரோவா? விக்கி ப்ரோ வந்த மாதிரி தெரியலையே. நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. அசாரை காணவில்லை. அசாரா வருவார் வருவார். சோயா காஃபி கொடுத்து அபிஷியல் ஓட்டிங் சொல்வது வழக்கம். ஆமா ஆமா.
சார் சார் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார். நீங்க ஹானஸ்டா பதில் சொல்லுங்க சார்.
ஆ. ஆ.
இல்லை சார், ஆக்சுவலி நான் வந்துட்டு பிபி மலையாளம் நான் அவ்வளோவா வந்துட்டு ஃபாலோ பண்றதில்ல. பட் நான் வந்துட்டு ஒரு சில எபிசோட் நான் வந்துட்டு பார்த்தேன். ஸோ நீங்க வந்துட்டு என்ன சார் நினைக்கிறீங்க?
ஆ.
அந்த அதாவது ஒரு எபிசோட் நடந்துச்சு. அந்த எப்படி சொல்றது? ரெண்டு வைல்ட் கார்ட் கன்டெஸ்டன்ஸ் வந்துட்டு அந்த ரெண்டு அதான் ஆதிலா அண்ட் நூறாவை பத்தி வந்துட்டு என்னமோ பேசியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹாட் ஹாட்டான ஒரு இது போணுச்சு டாபிக்.
ஆமாமா.
ஸோ அதில் வந்துட்டு மோகன்லால் சார் வந்துட்டு அவங்களுக்கு தான் வந்துட்டு சப்போர்ட் பண்ணாரு. ஆனா அ என்- அதாவது மக்களுங்க எல்லாருமே வந்துட்டு லக்ஷ்மி லக்ஷ்மிக்கு வந்துட்டு சப்போர்ட் வந்துட்டு எகிரி அதாவது கூடிருச்சு சார்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி வந்துட்டு அந்த பிபி ஹோட்டல்ல வந்துட்டு அந்த கெஸ்டா வந்தவங்க கூட அ- அந்த லக்ஷ்மி அவங்க கிட்ட வந்துட்டு ரொம்பவே ஆட்டிடியூட் காட்டின மாதிரி ரொம்பவே ஃபீல் ஆகுச்சு. ஸோ அதுலயுமே அவங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் வந்துட்டு எகிரிருச்சு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
ஒன்னும் நினைக்க முடியாது. என்ன நினைக்க முடியும்? அதாவது எனக்கு என்ன பொறுத்தவரை லக்ஷ்மியோட அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்களுக்கு கரெக்ட், அவ்வளவுதான்.
ஆமா.
Vote for the best captain சொல்லி போட்டிருக்காங்க. அதுல ஷானவாஸ் வந்து நாற்பது பர்சன்ட் வாங்கியிருக்காரு. அனீஷ் முப்பத்தேழு பர்சன்ட் வாங்கியிருக்காரு. மூணு பர்சன்ட்ல அவர் ஷானவாஸ் முன்னாடி இருக்காரு. ஓகே, அது ஓகே, let it be. வேற தமிழ் bigg boss பத்தி ஏதாவது இருக்கா?
இல்ல சார். வேற ஆக்சுவலி நானுமே எக்ஸ்பெக்ட் பண்றேன். இந்த வாட்டியாவது நல்ல ஒரு கண்டஸ்டன்ஸ கொண்டுட்டு வருவாங்க. நல்ல ஒரு கேம், நல்ல ஒரு டாஸ்க்கு இருக்கும் அப்படிங்க. அது மட்டும் இல்லாம சார், வீடு பார்க்க நான் ரொம்பவே ஆவலா இருக்கேன் சார். வீடு வந்துட்டு எப்படி இருக்கு? எந்த இதுல இருக்கு அப்படிங்கிறது. ஆக்சுவலி சார், ட்ரெடிஷ்னல் லுக்ல கொண்டுட்டு வந்தா கொஞ்சம் நல்லாருக்கும் சார். நீங்க என்ன நெனைக்கிறீங்க?
யாரு?
இல்ல சார். இந்த bigg boss வீட வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு அந்த மாரி கொண்டுட்டு வந்தா கொஞ்சம் நல்லாருக்கும்.
அது அவங்க bigg boss டீம் தானே டிசைட் பண்ணணும். சிங்கிள் ஹவுஸ் தாங்க, டபுள் ஹவுஸ் தான் கிடையாது, சிங்கிள் ஹவுஸ் தான்.
ம்.
இது வரைக்கும் அந்த சைடு சிங்கிள் ஹவுஸ் தான்.
<chuckles> இல்ல சார். டபுள் ஹவுஸ்லயே வந்துட்டு சண்ட வரும். இப்ப சிங்கிள் ஹவுஸ்னா சொல்லவா சார் வேணும்?
அதுலயும் டீம் டீமா பிரிச்சு தான் விளையாடுவாங்க யூசுவலா.
ஆமா. சார், இவங்கலாம் பிக் பாஸ்க்கு போறதுக்கு முன்னாடிக்கே வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி போட்டுருவாங்க சார் போல சார். இப்படி இப்படி விளையாடணும் அப்படின்னு.
ம். ஆமா.
பார்க்கலாம் சார். யார் யார் வந்துட்டு போறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா, இப்போதைக்கு வந்துட்டு இவ்வளோ கண்டெஸ்டன்ட்ஸ் தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா கிராண்ட் லான்ச் அப்போ நம்ம எதிர்பார்க்காத ஆளுங்களா வந்துட்டு உள்ளுக்கு போவாங்கன்னு நம்ப எதிர்பார் பார்க்க மாட்டோம்ல சார்.
எதிர்பார்ப்போங்கிறீங்களா, பார்க்க மாட்டோங்கிறீங்களா?
பார்ப்போம், எதிர்பார்ப்போம்.
ஓகே.
ம்.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் யார் வராங்களோ அதுல யார் நல்லவங்களோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போறோம், அவ்வளவுதானே. அது Joker ஆ இருந்தாலும் சரி, கண்டென்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்ததுதான்.
ஆமாமா. அது உண்மதான். ஆமா.
யாருக்கு வேணா சப்போர்ட் பண்ணலாம். யார் நல்லவங்களா இருக்காங்களோ, யாரு மக்களை ரீச் ஆறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறோம்.
ம்.
நம்ம வருஷம் வருஷம் அதானே பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆமா.
ம். நீங்க உங்க சப்போர்ட் யாருக்கு இருக்கு?
சார், என் சப்போர்ட் வந்துட்டு நீங்க சொன்ன மாரி தான் சார். யார் வந்துட்டு உண்மையா இருக்காங்க, யார் வந்துட்டு ஆ எ அதாவது எந்த விஷயத்தையுமே அவங்க அதாவது எப்படின்னா, உண்மையா இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு எப்படின்னா, எல்லா விஷயத்துலயுமே வந்துட்டு அவங்க கரெக்ட்டா இருக்காங்க. தைரியமா பேசுறாங்க, பயப்படாம.
ம்.
ஸோ அவங்களுக்கு தான் சார் என்னோட சப்போர்ட்.
ம். சூப்பர். பயங்கரமா கலக்குறீங்களே.
ம். என்ன சார்?
போன நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணீங்க?
மக்களுடைய போன தடவ நான் வந்துட்டு சார் உங்களுக்கே தெரியும்ல சார் யாருக்குன்னு.
சொல்லுங்க. மக்களுக்கு தெரியணும். எனக்கு தெரிஞ்சு என்ன பண்றது?
Jacqueline sir. Jack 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 and Muthukumar.
தெரியும். அதான் மக்களுக்கு தெரியட்டும்னு தான் கேட்கிறேன்.
Sir நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளாரே சண்டை வரும் சார். நீங்க சௌந்தர்யா சார். நான் ஜாக்லின் அண்ட் முத்துக்குமாரன் சார்.
ம். பட் யாரோ ஒருத்தருக்கு தாங்க சப்போர்ட் பண்ணணும். ரெண்டு பேருக்கு சப்போர்ட் பண்ணா அது சப்போர்ட்டே கிடையாது. உங்க ஓட்ட பிரிச்சு எல்லாம் போட முடியாது.
ஆனா சார்
உங்க ஓட்டு ஒருத்தருக்கு தானே.
ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்கும். பட் நான் சப்போர்ட் பண்ணது ஜாக்லினுக்கு சார். நான் வோட் போட்டதுமே ஜாக்லினுக்கு தான்.
ஆ.
ஸோ இந்த சீசன்ல மேபி எனக்கு வந்துட்டு ஃபரீனாக்கு ஃபரீனாக்கு நான் ஓட்டு போடுவேன்னு நெனைக்கிறேன் சார்.
ஃபரீனாவுக்கு ஓட்டா?
மேபி ஃபரீனாவா இருக்கலாம்.
ஃபரீனாவுக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆ ஃபரீனா.
இப்பயே முடிவு பண்ணிட்டீங்களா அத?
ஆமா சார். முடிவு பண்ணலன்னு முடி முடிவு பண்ணலன்னு இல்ல சார்.
இதெல்லாம் அநியாயம்.
<tsk> அ ஒரு கணிப்பு இருக்கும்ல. ஓகே இவங்க நல்லா தான் விளையாடுவாங்க. நம்ம நம்பிக்கைய காப்பாத்துவாங்க அப்படிங்கிறது. ஸோ அதனால ஃபரீனா. என் என்னோட மைண்ட்ல இருக்கிறது இப்போதைக்கு ஃபரீனா.
ஓகே. பட் எனக்கு வந்து இன்னும் எதுவும் தெரியல. ஒரு ரெண்டு, மூணு வாரம் மக்கள் எப்படி விளையாடுறாங்க, அதுல யாரு நியாயமா இருக்கா, யாரு பக்காவா விளையாடுறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு.
விக்கி ப்ரோ இல்ல, இல்ல விக்கி ப்ரோ கேட்கிறாரு. லாஸ்ட் டைம் அவர் யார் சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு. அ அது எனக்கு அது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்துட்டு யார் சப்போர்ட் பண்ணாரு அப்படிங்கிறது. ஆக்சுவலி I think அவர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணது முத்துக்குமாரன் போல. முத்துக்குமார்.
யாரு? யாரு?
விக்கி ப்ரோ.
விக்கி வந்து ஜா ஜாக்குலின் தான் நினைக்கிறேன்.
ஜ அதான் நானும் ஜாக்லின்.
அவருக்கு ஜாக்குலின் பண்ண மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. கரெக்டா விக்கி?
ஆமா. ஆமா சார். ஜாக்லின் தான். முத்துக்குமாரன் இல்ல ஜாக்லின்.
ம். எனக்கு தான் தெரியுமா அவரை பத்தி. ஒரு ஜாக்குலினுக்கு வந்து பயங்கர ஃபேன் அவர்.
ஆமா.
சரி, ஓகே, அவ்வளோதான். வேற எதுவும் விஷயம் விஷயம் இல்லை. நாளைக்கு பார்ப்போம். Thank you guys, thank you all. Rukesh bro, last time யாருக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதான் தெரியுமா ஜாக்குலின்ட்டு. Okay Rukesh, thank you. மீண்டும் வந்து நாளைக்கு சந்திக்கலாம், பார்ப்போம். பொண்ணுங்க தவிர யாருக்கும் என்னோட ஓட்டு கிடையாது அப்படிங்கிறாரு விக்கி.
ஆ thank you.
பாருங்க, உன்ன மாதிரி ஆளுங்க.
விக்கி ப்ரோ நீங்க மாறிட்டீங்க விக்கி ப்ரோ. என்ன விக்கி ப்ரோ நீங்க இப்படி பண்றீங்க?
ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு புவி அரசு கொஞ்சம் நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார். அவருமே சரியான ஸ்ட்ராங்.
ம். பார்க்கலாம். வரட்டும், வந்தா தெரிஞ்சிட போகுது. இன்னும் ரெண்டு வாரம் தானே. வர மண்டே இல்லாம சரி, வர சண்டே இல்லாம அடுத்த சண்டே.
இல்ல சார். ஏன்னா இப்போ இல்ல சார். இப்ப அவர் கூடமே வந்துட்டு எந்த சீரியலுமே இப்ப அவர் வந்துட்டு பண்ணல. ஸோ மேபி அவர் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா.
ம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஆ okay sir. Thank okay thank you sir.
Okay okay, thank you thank you Rukesh.
ம்.
Okay, thank you thank you all. So மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி. Thank you, bye.